அம்மையா பருவத்தில அடினா சிவனார கண்டு வந்தேன்.
அதனால தான் நான் உனக்கு கேமரா ஆடி வந்தேன். கேக்குதா? நான் ரெண்டு நேரத்துக்கு அடிச்சேங்க, வரணுமா இல்லையா? உள்ள போய்
எனக்கு கொஞ்சம் சிறு வயது அம்மம்மா.
அதனால தான் வாங்க வாங்க கூட்ட போறதுக்கு போய் வண்டியில படுத்துக்கோங்க.
அம்மாடியா குழந்தை பருவத்தில கருப்பனார கண்டு வந்தேன்.
யாருங்க?
தாயே அப்படி
இதுக்கு மேல தான் கிடையாது தனியா. இந்த மாதிரி மாணிக்கம் வந்துடுவார், தானா வந்து ஆகணும்.
தாயே.
ஆமாம்மா, எஸ்னா இதெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு.
ஆ டேய் கம்முனரா டேய் டேய் மானிடா கம்முனரு.
ஆமாம்மா.
தாயே இருந்த பொழுதிலும்
அப்படி இருந்த பொழுதிலும் நான் அதாவது சந்தன மகாராஜனுக்கும் குங்கும மகாராணிக்கும் ஒரு ராஜகுலத்திலே பிறந்து நான் ஏன் வனத்துல வாழணும்?
ஆ ம் ஏன் இந்த காட்டுக்குள்ள ஏன் இருக்கிறீங்க?
எனக்கு சிறிய வயது.
சிறிய வயது.
நான் பிறக்கின்ற பொழுது பத்தரை அழகுடன் பிறந்தவள் நான்.
ஆமாங்க. பத்தரை அழகுடன் பிறந்தவன்.
ஆமா, வா அப்படி.
சரிங்க. ம்
எனக்கு விவரம் தெரிகிற வயசான உடனே என் அழகினை கண்டு என் மனசுலயே ஒரு சந்தேகம்.
ஆ ஆ சந்தேகம்.
நாமோ பத்தரை அழகுடன் இருக்கிறோம், வருங்காலத்தில் நமக்கு கணவர் நமக்கு கணவர் புருஷன் வந்தா நம்மை விட அழகில் உயர்ந்தவராக இருக்கணும்.
ஆமா. சரிங்க. ஆ ஆமா ஆமா.
எதனால் அப்படின்னு நினைச்சேன்?
எதனால் அப்படி நினைச்சீங்க?
வருங்காலத்தில் கணவர் நம்மை விட உயர்ந்தவராக இருக்கணும்.
ம்
பாப்பவங்க பாக்குறவங்க, இப்ப நீயே இருக்கிற, உனக்கு நல்ல கலரா ஒரு பொண்ணு கிடைச்சிக்கிச்சுன்னா இந்த கருவாயம் கேட்ட கேட்டுக்கு அந்த பிள்ளை அப்படிம்பாங்க.
ஆ ஆமாங்க. ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
இல்லைன்னா அந்த பிள்ளையை என வச்சு பேசுவாங்க.
நீயே சொல்லுவ.
ரதியாட்டம் பிள்ளையை பெற்று போயும் போய் இந்த கருவாயனு கொடுத்துக்கிறாங்களே அப்படின்னு பேசுவாங்க.
ம் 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 அதனால
அதனால அப்படியெல்லாம் என்னுடைய கணவரின் பெயர் கிடக்கூடாது என்று சின்ன வயசுலேயே யோசனை பண்ணேன்.
ஆமாங்க. சரிங்க.
வருங்காலத்தில் நமக்கு கணவன் என்று வந்தால் நம்மை விட அழகில் உயர்ந்தவராக இருக்கணும்.
ஆமா உண்மைதான்.
அப்படி என்று எனக்கு சின்ன வயசுலயே மனசுல தோன்றிய காரணத்தினால நேரா எங்க போனேன்?
ம் காரணத்தினால எங்க போனீங்க?
கைலங்கிரி என்று சொல்லக்கூடிய இமயமலை.
ஓ, இமயமலைச்சாரல்.
அந்த இமயமலையில் யார் இருக்கிறார்?
யார் இருக்கிறார்?
கைலங்கிரியில் சிவபெருமான் ஆட்சி செய்து வருகிறார்.
ஓ, சிவபெருமான் இருக்கிறார்.
உலகத்தில் எண்பது எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களுக்கும் படிகளுக்கும் கருத்தாவாக விளங்கக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார்.
கருத்தாவாக விளங்கக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார்.
அந்த சிவபெருமானை நினைத்து, ஒன்னானப்பட்ட சிவபெருமானை நினைத்து என் சின்ன வயசுலயே நான் தவம் செஞ்சேன்.
ம் ஓ, தவமுகள் தவங்கள் செய்தீர்கள்.
ஆமா, அப்படி தவத்தினை மெச்சிய சிவபெருமான் என் முன்னே பிரசன்னமாகி, அம்மா பெண்ணே, இப்படி சின்ன வயசில் என்னை அதாவது என்னை கோரி கடோரமான தவம் செய்கிறாயே, உனக்கு என்னம்மா வர வேண்டும்?
சரிங்க. பிரசண்டமாகி பின்னே ஆமாங்க, என்ன வர வேண்டும்?
இவ்வளவு சின்ன வயசுல நீ ஏன் அப்படி க கடோரமா தவம் செய்யற அப்படி என்று சிவபெருமான் என் முன்னே பிரசன்னமாகி கேட்க, என்ன வர வேண்டும் என்று கேட்க, அப்பொழுது சிவபெருமான் இடத்தில் நான் மனதிலே நினைத்த என்னை விட அழகிலே உயர்ந்தவர் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று எடுத்துரைத்தேன்.
சரிங்க. கேட்க சரிங்க. சரி, ஆகட்டுங்க.
அப்போ சிவபெருமான் எனக்கு எப்படி வரம் கொடுத்தாரு?
எப்படி வரம் கொடுத்தார்?
நீ கேட்பதோ உன்னை விட அரை அழகாவது அதிகமாக இருக்கக்கூடிய ஆடவன், ஆனால் உன் தவ மலிமையினை மெச்சித்து உன்னை விட ஒன்னரை மடங்கு அதிகம்.
ஒரு ஆடவன். சரிங்க. ஆமா
அதாவது நீ பிறந்தது பத்தரை அழகு, வருங்காலத்தில் கணவனாக வரக்கூடியவர் பன்னிரண்டு அழகு, பன்னெண்டு அழகோட வருவார் அப்படி என்று சிவபெருமான் எனக்கு வரம் கொடுத்தார்.
ஆமா ஆமாங்க, வருவார். ஆகட்டுங்க.
அப்ப மீண்டும் என் மனசுல சந்தேகம், சுவாமி எனக்கு பன்னிரண்டு அழகுடன் வருங்காலத்தில் கணவர் வருவார்னு சொன்னீங்க, அவர் எங்க இருக்கிறாரு, அவர் பேர் என்ன, அப்படியெல்லாம் கேட்டேன்.
ஆ எப்படி சாமி சொன்னீங்க, எங்க இருக்கிறார், ஏ பேர் என்ன கேட்டீங்க.
குருநாடு குருகுலம், குந்தியின் புதல்வர்கள் ஐந்து பேர், பரிவான சந்திரகுலம் பாண்டுபுத்திர மகாராஜருக்கும் குந்தி மந்தாரைக்கும் பிறந்திருக்கிறார் பாண்டவர் ஐவராஜாக்கள்.
சரிங்க. குந்தியின் புதல்வர்கள் ஐவர்கள், ஐவராஜாக்கள்,
அந்த ஐவர் ராஜாக்களின் நடுப்பிறந்த நாயகராக விளங்கக்கூடிய அர்ஜுன மன்னனே உனக்கேத்த மணவாளன் அப்படி என்று சிவபெருமான் என்னிடத்தில் சொன்னாரு.
மணவாளன். சரிங்க.
அவரை நான் எப்பொழுது சுவாமி காண்பது?
காண்பது.
இதோ நேரடியாக வ அதாவது என்னிடத்தில் இருந்து வரத்தினை பெற்று உன் தாய் தந்தைகளை சந்தித்து உனக்கு வேண்டுமான பொன்பொருள்களை எல்லாம் பெற்று நீ ஏழை அதாவது ஏலவனத்தில் சென்று குடியிரு.
ஆமாம். சரிங்க. வெற்றி ஆகட்டுங்க.
வருங்காலத்தில் அர்ஜுன மகாராஜராகப்பட்டவர் அந்த ஏலவனத்தின் வழியாக என்னை காண்பதற்காக வருவார், இந்த சிவபெருமானை காண வருவார்.
வழியாக கண்டிப்பாக. சரிங்க.
அப்ப வழிமறித்து அவரை கல்யாணம் பண்ணிக்க அப்படி என்று சிவபெருமான் சொன்னார்.
சரிம்மா சொல்லியிருக்கிறார்.
திரும்பவும் என் மனசுல சந்தேகம் வந்துருச்சுடா.
பரிசீலனை சந்தேகம் என்ன வந்தது தாயே?
ஆமாடா, அம்மம்மா, வனத்தின் வழியாக எத்தனையோ முனிவர்களும் பக்தர்களும் சித்தர்களும் சிவபெருமானை காண்பதற்காக தினந்தோறும் வருவார் செல்வார்.
ஆமா ஆமா.
இதுல அர்ஜுன மகாராஜர் இன்னார்தான் என்று நான் எப்படி காண்பது?
எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி அப்படி என்று சொன்ன உடனே சிவபெருமான் எனக்கு ஒரு அடையாளத்தை சொன்னார்.
சரி. சொன்ன உடனே என்ன?
எத்தனையோ முனிவர்கள் இந்த வனத்தின் வழியாக வந்தாலும் அர்ஜுனனாகப்பட்டவர் அந்த ஏலவனத்துல காலடி எடுத்து வைத்த உடனே காய்க்காத மரமெல்லாம் காய்க்கும், பூக்காத மரமெல்லாம் பூக்கும், சந்தனம் ஜவ்வாது புனுகு பன்னீர் வாசனை எல்லாம் ஜம்மென்று வனத்துல வீசும், சங்கு சவண்டி சத்தம் கேட்கும்.
ஆ எடுத்து வைத்த உடனே காய்க்கும், பூக்கும். உண்மைதான் உண்மைதான். கேட்கும்
அந்த அர்ஜுன மகாராஜர் ஒருவர் அரகரா என்றால் உலகமே அரகரா என்று சொல்லும்.
என்றார். சரிங்க சரிங்க.
அர்ஜுன மகாராஜர் ஒருவர் அரகரா என்றால் உலகம்.
மன்னர் ஒருவர் சொன்னா எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமா, அப்படியெல்லாம் ஒரு விந்தைகள் முன் அந்த ஏலவனத்தில் ஏற்பட்டா அப்ப அர்ஜுன மகாராஜராகப்பட்டவர் வனத்திலே வருகிறார் என்று தெரிந்து கொள்.
சரிங்க. ம் ஆமாங்க ஆமாங்க.
அப்படி என்று சிவபெருமான் எனக்கு வாக்கு கொடுத்து அன்றைய தினம் எனக்கு வரம் கொடுத்து அனுப்பி வைத்தார்.
சிவபெருமான் சொல்லியிருக்கிறார். சரி ஆகட்டுங்க.
நேரடியாக கைலங்கிரியிலிருந்து என் தாய் தந்தைகளை சந்தித்து எனக்கு தேவையான பொன்பொருள்களையும் எனக்கு தேவையான தாதிமார்களையும் எங்கள் அரண்மனையில் இருந்து அழைத்துக் கொண்டு இந்த ஏழ வனத்தில் நான் இந்த ஏழாவது வனத்துல குடி புகுந்தேன்.
சந்தித்து ஏய் ஆ ஆ
அன்று நாள் முதல் இன்று நாள் வராக அர்ஜுன மகாராஜர் எப்பொழுது வருவார் வருவார் என்று நான் வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் வேளையில, அடியே பாத்தியா இன்னைக்கு வனத்துல ஏதோ வாசம் வருதே,
சரிங்க. ஆகட்டுங்க. அம்மா பார்த்தீர்களா? வாசமா இரு பாக்குறேன்.
நல்லா மூந்து பாருடி.
ம் யாரோ குசு விட்டாங்களா இருக்குது.
என்ன பண்ணாங்க?
பேட்ச் மேல ஓ வளர்க்கப்பட்டது.
ஏய் விட்டுட்டாங்களா? பார்த்தாயா, ஒருவர் அரகர மகாதேவா என்று சொன்ன உடனே இந்த உலகமே அரகர மகாதேவாங்குது.
ஆ ஆமாங்க.
ஆமாடி, காய்க்காத மரமெல்லாம் பூத்து காத்திருக்கிறது, பூக்காத மரமெல்லாம் பூத்திருக்கிறது.
ஆமா ஆமா ஆமாங்க.
ஆ ஓட்டு.
அம்மா அந்த ஈசனார் தந்தவரும் அம்மா தந்தவரும் இந்த அறிவியற்கு பாங்கி பறித்ததோடி. அம்மா பரமனார் தந்தவரும் அம்மா தந்தவரும் இந்த பாமையோ பாங்கியா இன்னும் பறித்ததடி.
வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி.
இதோ பார்த்தாயா
தாங்காது அம்மா கண்ணு தான்
கொடுத்தாரே, அந்த வரம் இன்னைக்கு பழிச்சிருச்சாட்டங்குது.
கொடுத்த வரம் இன்னைக்கு பளிச்சிருச்சாட்டக்குது.
ஆமாடி, அன்று பரமனார் எனக்கு கொடுத்த வரம் இன்னைக்கு இந்த பாவையாகி இந்த ஏழை கண்ணிக்கு கிடைச்சிருச்சு.
நீங்க சொன்ன மாதிரியே சவ்வாது சவ்வாது வாசனை எல்லாம் வீசுது
சந்தனம் ஜவ்வாது புணுகு பன்னீர் வாசனை எல்லாம் ஜம்மென்று வீசுது.
வீசுது.
ஒருவர் அரகரா என்ற உடனே அந்த உலகமே அரகராங்குது.
சொல்ல போங்க.
ஆமாடி, அதனால உள்வனமா சென்று அவர் எந்த வழியா வராருன்னு பார்த்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கணும்.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டுங்க, அப்படியே ஆகட்டும் தாயே.
ஆமாடி.
பாருங்கள் போகலாம்.
ஆ.
ஆ ஓட்டுறா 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 ஓட்டுறா.